நடிகர் கஞ்சா கருப்புவின் பெயர் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து செய்திகளில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் இவருக்கு தொலைக்காட்சிகளில் பேட்டி தருவதற்கு அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கின்றது. கடந்த வாரம் தான் குடியிருந்த வீட்டின் உரிமையாளர் மீது புகார் கொடுத்து பரபரப்பை உருவாக்கினார். விசாரணையின் போது கஞ்சா கருப்பு பல மாதங்களாக வாடகை பாக்கி தராமல் தனது வீட்டை உள்வாடகைக்கு விட்டதாகவும், தனது வீட்டை லாட்ஜ் போல கஞ்சா கருப்பு மாற்றி விட்டிருப்பது வெளிச்சத்திற்கு வந்தது. இது குறித்து அந்த வீட்டின் உரிமையாளரும் கஞ்சா கருப்பு மீது புகார் அளிக்க விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. இந்த நிலையில் போரூரில் உள்ள மாநகராட்சி மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை என கஞ்சா கருப்பு போராட்டம் நடத்தினார். இந்த விவகாரமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியத்திடம் செய்தியாளர்கள் கேட்டபோது,
அவர் மருத்துவமனைக்கு போய் அவருடைய மகனின் சிகிச்சை ENT ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு. அப்போ டாக்டர்ஸ்லாம் உள்ளே இருந்திருக்காங்க. ஆனால் அவர் பேட்டியில் டாக்டருங்களே இல்லை இந்த ஆஸ்பத்திரியில், செத்து போன பணத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சினிமா வசனம் பேசுகிற மாதிரி பேசிட்டு வந்திருக்காரு. உடனடியாக அந்த பொறுப்பை வகிக்கிற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலாக எத்தனை மருத்துவர்கள் அங்கே இருந்தாங்க, நேற்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட எத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, எத்தனை மருத்துவ பணியாட்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இதோடு அந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று கருதுகிறேன். இதுக்கு மேலே கலர்னா அவருக்கு தான் பாதிப்பு.
நடிகர் கஞ்சா கருப்பு ஏன் அரசு மருத்துவமனைக்கு சென்றார் என்று பொதுவெளியில் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருவது ஒரு பக்கம் இருந்தாலும், கஞ்சா கருப்புவுக்கு பிரச்சனை என ஏன் அமைச்சர் கூறினார் என்ற கேள்வியும் எழுகின்றது. கஞ்சா கருப்பு என்ன செய்தார் என்பது மர்மமாக இருந்து வருகின்றது.